மேற்கு வங்காளத்தில் வெடித்த உச்சகட்ட அரசியல். பாபர் மசூதிக்கு அடிக்கல் நாட்டிய அடுத்த நாளே மோடி போட்ட அதிரடி உத்தரவு. 5 லட்சம் பேரை வைத்து பாஜக செய்த சம்பவம். கடுமையான நெருக்கடியில் சிக்கிக்கொண்ட mamtha banerjee. வணக்கம் நண்பர்களே. பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் அடுத்தபடியாக மேற்கு வங்காளம் மற்றும் தமிழகத்தின் மீதும் அவர்களின் கவனம் திரும்பியுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டைப் போலவே அடுத்த ஆண்டு மேற்கு வங்காளத்திலும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதால் இந்த முறை எப்படியும் மம்தா பானர்ஜியை வீழ்த்திவிட வேண்டும் என்று பாஜக வலுவான கூட்டணியை உருவாக்கி வருகிறது. ஆனால் mamtha banerjee முஸ்லிம்கள் பெருவாரியாக வாழும் பகுதிகளில் உள்ள மொத்த ஓட்டுகளையும் தனது பக்கம் திருப்ப ஒரு அதிரடி அரசியலை முன்னெடுத்திருக்கிறார். அதாவது ஏற்கனவே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நிலையில் அதே டிசம்பர் 6ஆம் தேதி தனது கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முஸ்லிம் எம்எல்ஏவை வைத்து மேற்கு வங்காளத்தில் உள்ள முர்ஷிதாபாத்தில் பாபர் மசூதி கட்டுவதற்கான அடிக்கல் நாட்ட வைத்துள்ளார். ஒரு பக்கம் அந்த எம்எல்ஏவை தனது கட்சியிலிருந்து நீக்குவது போன்ற ஒரு நாடகம் ஆடிக்கொண்டு இஸ்லாமியர்களின் ஆதரவை பெற அவர் திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக தன்னுடைய ஆட்சி நடக்கும் மாநிலத்தில் எந்தவித அனுமதியும் பெறாமல் ஒருவர் பாபர் மசூதி கட்டப்போவதாக சொல்லி அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை 3000க்கும் மேற்பட்டோரை வரவழைத்து நடத்திய போது அதற்கு மம்தா பானர்ஜியின் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படி இவர் பாபர் மசூதி அடிக்கல் நாட்டு விழாவுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காதது இஸ்லாமியர்களுக்கு இவர் மீது நன்மதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாம். இதன் பின்னணியில் மம்தா இருப்பதாகவே அங்குள்ள ஊடகங்கள் தகவல் வெளியிட்டு வருகின்றன. ஆனால் இப்படி தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தனது கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ ஹுமாயூன் என்பவரை வைத்து பாபர் மசூதி அரசியலை mamtha banerjee கையில் எடுத்திருப்பதை அடுத்து அதற்கு அடுத்த நாளான நேற்று கொல்கத்தாவில் பாஜகவும் அதிரடியாக களமிறங்கியிருக்கிறது. இந்த பாபர் மசூதி விவகாரம் இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை திரிணாமுல் காங்கிரஸ் பக்கம் இழுக்கும் முயற்சி என்று பாஜக தரப்பு விமர்சனம் செய்து வரும் நிலையில் நேற்று கொல்கத்தாவில் உள்ள ஸ்பிரிட் கேட் மைதானத்தில் பிரம்மாண்டமான முறையில் பகவத்கீதை பாராயண நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் சுமார் 5 லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். குறிப்பாக மேற்கு வங்காளத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்ச்சியாக இது நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பாபா ராம்தேவ், திரேந்திர சாஸ்திரி உள்ளிட்ட பல ஆன்மீக தலைவர்கள் பங்கேற்றுள்ளார்கள். இந்த விழாவானது முழுக்க முழுக்க ஆன்மீக நோக்கம் கொண்டது, சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் நடத்தப்படுகிறது என்று பாஜக தரப்பில் கூறப்பட்டாலும் தேர்தல் இருக்கும் நேரத்தில் பாபர் மசூதி விவகாரத்தை mamtha banerjee கையில் எடுத்திருப்பதால் அவருக்கு பதிலடி கொடுக்கும் முயற்சியாகவே இதுபோன்ற ஆன்மீக நிகழ்ச்சிகளை பெரிய அளவில் நடத்த பாஜக திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மம்தா பானர்ஜியை பொறுத்தவரை மேற்கு வங்காளத்தில் பாஜக இந்துத்துவா அரசியல் செய்வதாக பிரச்சாரம் செய்து வருபவர் தற்போது தேர்தல் நெருங்குவதால் மசூதிக்கு அடிக்கல் நாட்டுவதற்கும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. தான் எதிர்ப்பு தெரிவிக்காமல் அமைதியாக இருந்தாலே பாஜகவுக்கு எதிராக ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் ஓட்டுகளை தனக்கு வந்துவிடும் என்று மம்தா கணக்கு போடுவதாகவும் கூறுகிறார்கள்.
இதன் காரணமாகவே அவரது மிகப்பெரிய முஸ்லிம் மத அரசியலுக்கு எதிராக தாங்களும் ஆன்மீக அரசியலை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜகவும் தள்ளப்பட்டிருக்கிறதாம். அதனால் இன்னும் போக போக மேற்கு வங்காளத்தில் பாஜகவுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் இடையில் மத ரீதியிலான பிரச்சாரங்கள் இன்னும் பெரிய அளவில் அனல் பறக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, மு.க. ஸ்டாலின் தேர்தலில் வெற்றி பெற பால்குடம் சுமக்கும் durga stalin, இந்துக்களை ஏமாற்ற திமுக போடும் அடுத்த பிளான். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் ஓட்டுகளையும் தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியாகவே திருப்பரங்குன்றம் விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். இந்த விவகாரத்தில் பாஜக, அதிமுக இரண்டு கட்சிகளும் ஓரணியில் நிற்கும் நிலையில் நடிகர் விஜயும் இந்த விவகாரத்தில் எந்த கருத்தும் சொல்லவில்லை. இதன் காரணமாக இஸ்லாமியர்களின் பெருவாரியான ஓட்டுகள் இந்த முறை திமுகவுக்கு கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். அதே சமயம் இதுவரை திமுகவுக்கு வாக்களித்து வந்த இந்துக்களின் வெறுப்புக்கும் ஆளாகி இருக்கிறார் ஸ்டாலின். ஒரு இந்து கோவில் அமைந்துள்ள மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு கூட இந்த அரசு தடை விதிப்பது ஏன்? இதுபோன்ற மற்ற மதங்களின் சடங்குகளில் இவர்கள் தலையிடுவார்களா? இந்து கோவில் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தீபம் ஏற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இந்துக்களின் எதிரியான மு.க. ஸ்டாலினுக்கு இனிமேல் ஒருபோதும் ஓட்டு போடக்கூடாது என்று பெரும்பாலான இந்துக்கள் முடிவெடுக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் இந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை இன்னும் அதிகப்படியாக மு.க. ஸ்டாலின் கவர்ந்து இழுத்தாலும் இதுவரை திமுகவுக்கு வாக்களித்து வந்த இந்துக்களின் ஓட்டுகளை அவர் இந்த முறை இழக்கப் போகிறார். இது கண்டிப்பாக தேர்தலில் பெரிய அளவில் எதிரொலிக்கும் என்பதை மு.க. ஸ்டாலின் புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே ஏற்கனவே தனது மனைவி durga ஸ்டாலினை இந்துவாகவே வைத்திருக்கும் அவர் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் அவரை தனது அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார். அதனால் கடந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு எந்த கோவிலுக்கும் விசிட் அடிக்காமல் இருந்த durga stalin இப்போது மீண்டும் தனது ஆன்மீக பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இதிலிருந்து சட்டமன்ற தேர்தல் முடியும் வரை தமிழகம் முழுக்க உள்ள பல பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு அவர் சென்று வர திட்டமிட்டுள்ளாராம். இந்த நிலையில் நேற்று மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிக்கு அருகே உள்ள திருவெண்காட்டில் உள்ள ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை திருக்கோவிலில் கார்த்திகை மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் durga stalin பால்குடம் எடுத்து வந்து சிறப்பு வழிபாடு நடத்தியுள்ளார். குறிப்பாக தான் மட்டுமின்றி அங்குள்ள பெண்களுடன் சேர்ந்து இந்த பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். அதோடு durga stalin கொண்டு வந்த பால்குடத்தில் ஸ்ரீ அகோரமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்துள்ளார்கள். இதையடுத்து அந்த கோவிலில் நடைபெற்ற சிறப்பு தீபாராதனை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டுள்ள durga stalin அதில் கலந்து கொண்ட பெண்களிடத்தில் மிக சகஜமாக பேசியிருக்கிறார். அந்த வகையில் மு.க. ஸ்டாலின் ஒரு பக்கம் இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை செய்து கொண்டிருக்க, அவரது மனைவியோ அதற்கு பிராயச்சித்தம் தேடும் முயற்சியாக தன்னை ஒரு முழு ஆன்மீகவாதியாகவே வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். அதோடு அடுத்தபடியாக தமிழ்நாடு முழுக்க அவரை பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு அவரை செல்ல வைத்து திமுக மீது இந்துக்களுக்கு ஏற்பட்டுள்ள வெறுப்பை குறைத்துவிட வேண்டும் என்றும் திமுக திட்டமிட்டு வருகிறது. அதோடு தங்கள் பகுதியில் ஆலயங்களுக்கு விசிட் அடிக்குமாறு அவருக்கு திமுகவின் முக்கிய புள்ளிகள் அழைப்பு விடுத்து வருகிறார்கள். ஒரு பக்கம் சனாதனத்துக்கு எதிராக அரசியலை மு.க. ஸ்டாலினும் உதயநிதியும் செய்து வர, durga ஸ்டாலினோ தன்னை ஒரு முழு சனாதனவாதியாக வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார்.
அடுத்த செய்தி. போலீசின் கையை கடித்த தவெக தொண்டர். தர்மபுரியில் நடந்த பரபரப்பு சம்பவம். நடிகர் விஜய் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய போது அவருக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மு.க. ஸ்டாலின் அதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே காவல்துறைகளும் கூட்ட நெரிசலை ஏற்படுத்தக்கூடிய இடத்தை அவரது பிரச்சாரத்திற்கு அனுமதி கொடுக்க வைத்து கரூர் சம்பவத்தை ஏற்படுத்தினார்கள். இதன் காரணமாகவே தமிழ்நாடு முழுக்க விசிட் அடிக்க நினைத்த விஜய் மீண்டும் வீட்டுக்குள் பதுங்கிக் கொண்டார். என்றாலும் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தமிழ்நாடு பாண்டிச்சேரி என பிரச்சாரம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தனது கட்சியினரை ஆங்காங்கே திமுகவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்துமாறு அவர் களத்தில் இறக்கிவிட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று தர்மபுரியில் பள்ளிக்கூடத்துக்கு அருகே புதிதாக டாஸ்மாக் கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இதனால் காவல்துறை களமிறங்கி அந்த ஆர்ப்பாட்டத்தை தடுக்கவும் இறங்கியது. இதனால் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு சிலரை கைது செய்துள்ளார்கள். அப்போது ஏற்பட்ட தள்ளு முள்ளுவில் ஒரு தமிழக வெற்றிக் கழக தொண்டர் போலீசின் கையை கடித்து இருக்கிறார். இதனால் அந்த போலீஸ் அலறி துடித்துள்ளார். இப்படி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் தங்களது ரியாக்ஷனை கடுமையாக வெளிப்படுத்த தொடங்கி இருப்பதால் அவர்கள் விவகாரத்தில் காவல்துறையும் கலவரமடைந்திருக்கிறது. இப்படி விஜய் கட்சியின் தொண்டர் காவல்துறை அதிகாரியின் கையை கடித்த புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலாகி வருகிறது.
மலையாள நடிகர் திலீப்பை விடுதலை செய்த நீதிமன்றம். பிரபல மலையாள நடிகர் திலீப்பும் நடிகை மஞ்சு வாரியரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தார்கள். இந்த நேரத்தில் இன்னொரு மலையாள நடிகை பாவனா திலீப்பின் ரகசிய உறவுகள் குறித்து மஞ்சு வாரியரிடத்தில் கூறியதால் ஆத்திரமடைந்த அவர் கணவர் திலீப்பை விவாகரத்து செய்தார். இதனால் கடும் கோபத்துக்கு ஆளான நடிகர் திலீப் நடிகை பாவனாவை காரில் கடத்தி சென்று பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கடந்த 2017ஆம் ஆண்டு குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்த நிலையில் இன்று கேரளா உயர்நீதிமன்றம் நடிகர் திலீப் குறித்து நடிகை பாவனா கூறிய குற்றச்சாட்டுகளில் போதிய ஆதாரமில்லை என்று சொல்லி அவரை விடுதலை செய்துள்ளது. என்றாலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட பல்சர் கனி உட்பட 6 பேர் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் அறிவித்திருக்கும் நிலையில் அவர்களுக்கு வருகிற டிசம்பர் 12ஆம் தேதி தண்டனை குறித்த விவரங்கள் வெளியாகும் என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது.